ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தினுடைய முதல் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை பரணி நட்சத்திரமும் அதன் பின்னாக கிருத்திகை நட்சத்திரமும் நிறைந்த ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்கின்ற ராசி நேயர்கள் கன்னி ராசி நேயர்கள். அதில் குறிப்பிட்டு அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம் இவங்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கணும், சரிங்களா? நலம்பெறும் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அஸ்வினி, மகம் மற்றும் மூலம் இவங்களுக்கு இந்த நாள் சற்றே நற்பலன்கள் தூக்கலாக அமைகின்ற நாளாக அமைகின்றது. அதேபோல் இன்றைய தினம் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கன்னி மற்றும் துலாம் ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்தை குறிக்கின்ற குருவின் நாளில், அதாவது வியாழக்கிழமையில் பொருளாதாரத்தை குறிக்கின்ற சுக்கிரனின் மற்றொரு நாள், மற்றொரு நட்சத்திரம் நடப்பில் வருகின்ற நாள். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பணத்தை சேமிக்க ஆரம்பிக்கிறது, வங்கி கணக்கு சேமிப்பு வங்கி கணக்கு துவங்கிறது, இதுக்கெல்லாம் இந்த நாள் பணத்தை சேமிக்கிறதுக்கு, ஆபரணங்கள் வாங்குவதற்கு, வங்கி கணக்கு துவங்குவதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும், சரிங்களா? அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் பொது பலன் அடிப்படையில் எப்படி அமையலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம், மேசத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபம் சிறப்பாக அமையும். திருமண முயற்சி கைகூடி வருகின்ற நாள். வாழ்க்கை துணையால் லாபம் உண்டு. உடல் நிலையில் இருந்து வந்த பின்னடைவு விலகி ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். பண வரவு சிறப்பாக அமையும். யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா இன்றைக்கி போய் சட்டை பிடிச்சலாம் கேட்க வேண்டாம். பா என்னப்பா இவ்வளோ நாள் ஆச்சு கொடுத்த நான் இன்னும் வரலையப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நான் இந்தாங்க நான் வச்சு கொடுத்துருவா. அப்படி அட்லீஸ்ட் நூறுரூவா தர வேண்டியது ஒரு முப்பது நாற்பது ரூபா கொடுத்துருவார். வர வரைக்கும் லாபம் தானே, இவ்வளோ நாள் வராமல் இருந்ததுல வாங்கிட்டு வந்துருங்க. பரணி பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பணவரவு சிறப்பாக அமையும். தொழில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். குடும்பத்தில் ஏற்றம் உண்டு. ஆனால் ஆரோக்கியத்தை இந்த நாள் தொந்தரவு பண்ணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றையும் கொடுத்துட்டு இன்றைக்கி வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், எல்லாமே வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஹெவி ஃபீவர், எதையாவது சாப்பிட முடியுமா? அந்த மாதிரி இந்த நாள் நல்ல பணவரவு வரும், ஆனால் செலவாகிட்டே இருக்கும். இன்றைக்கி எல்லாமே சிறப்பாக போகும், வருமானம் சிறப்பாக போகும். இன்றைக்கின்னு பார்த்து கஸ்டமர் நிறைய வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சேரில் உட்காந்து கூட வியாபாரம் பார்க்க முடியாத அளவுக்கு உடல்நிலையில் தொந்தரவு பண்ணும். ஆக உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். கிருத்திகை கிருத்திகை நட்சத்திரம் மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுகின்ற நாள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நாள். தொழிலில் கலகலப்பாக இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே கஷ்டப்பட்டு வேர்வை தண்ணி சிந்தி அப்படிலாம் கிடையாது. ஜாலியாக அப்படியே பேசிக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டே அழகாக நகர்ந்துரும் இந்த நாள். அந்த மாதிரி ஒரு ஏற்றம் மிகுந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆபரண சேர்க்கையும் இன்றைய தினம் உண்டு.
ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் முதலீட்டுக்கு ஏற்ப வருமானங்கள் இன்றைய தினம் அற்புதமாக கிடைக்கும் நண்பர்களே. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? மிருகசீரிடம் மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழில் செய்கிற இடங்கள்ல ஏதோ ஏனோதானு ஒரு விளையாட்டுத்தனமாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நல்ல வேலை செய்யும்போது உங்கள் ஓனர் பார்க்க மாட்டார். நீங்கள் விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது பார்த்துட்டு திட்டுவார், திட்டு வாங்குவீங்க. உயர் அதிகாரிகிட்ட கொஞ்சம் கெட்ட பேர் ஏற்படும். அதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் செய்கின்ற இடங்களில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது மிக மிக அவசியம். முதல் விஷயம். ரெண்டாவது, தொழில் அளவுக்கு அதிகமான முதலீட்டை தூக்கி உள்ளே போட்டுறாதீங்க. இன்றைக்கி பெரிய பணவரவுக்கான அமைப்பில் நீங்கள் பாட்டு முதலீடு போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க. அதுவும் சிறு குறு சில்லறை வணிகர்கள் இன்றைய தினம் தயை கூர்ந்து வழக்கத்திற்கு மாறான அதிக முதலீடுகளை தவிர்ப்பது மேன்மை தரும். பிள்ளைங்க படிப்புலையும் கொஞ்சம் ஏமாற்றுவாங்க, பார்த்து தான் இருக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? உயர்கல்வியிலும் கொஞ்சம் மந்தத்தன்மை உண்டு, உங்களுடைய அலட்சியத்தால் உண்டு, பார்த்துக்கிடணும், சரிங்களா? திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியிலிருந்து நன்மை உண்டு. உத்தியோக இடமாற்றங்கள் சிறப்பாக அமையும். காதல் வெற்றி வெற்றி காணக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. எதிலும் சற்று சொகுசு வாழ்க்கை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகளில் சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள். சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகளும் இன்றைய தினம் சற்று அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையிலையும், குறிப்பாக உங்கள் தகப்பனாரோட உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அதனால் உங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படலாம், பார்த்திருக்கணும், சரிங்களா? பூசம் பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கைமேல் எதிலும் காசு பார்க்கக்கூடிய நாள். தொழில் உத்தியோகம் ஏற்றம் பெறக்கூடிய நாள். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். திடீர் திடீர்னு பண வரவுகள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். ஆயில்யம் ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ஒரு ஏற்றம்னு சொல்ல முடியாது. கையில் நல்லா காசு இருக்கும், நல்லா செலவு பண்ணுவீங்க. ஆனால் கடன் வாங்கி காசு வச்சு செலவு பண்ணுவீங்க. இது தேவையா நமக்கு? இந்த மாதிரி வெட்டி பந்தா நமக்கு தேவையா? அதனால் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வீண் செலவுகளை தவிர்த்து கொண்டு சிக்கனமாக வாழ பழகுங்கள். அதுதான் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு நெருக்கடிகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள், பார்த்து இருந்து கொள்ளுங்கள். உடல் நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம், குறிப்பாக குழந்தைகளின் உடல்நிலை, சரிங்களா?
சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையில நல்ல அந்யோன்யம் பிறக்குகின்ற நாள். தொழில் சார்ந்த சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில் முன்னேற்றம் சிறப்பாக அமைகின்ற நாள். கூட்டு வியாபாரம் மேன்மை பெறுகின்ற நாள். பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஏற்றம், தொழிலில் நல்ல வளர்ச்சியும், குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் குடு வாழ்க்கை துணையோடு சில பின்னடைவுகளையும் ஏற்படுத்துகின்ற நாள். தொழில் வளர்ச்சி சிறப்பு, குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டம். அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், தேவையில்லாத வாக்குறுதிகளை குடும்பத்தில் கொடுக்காதீங்க. மனைவி கிட்ட ஆறு மணிக்கு வந்துடுறோமா, நம்ம சினிமா போயிடலான்னு சொல்லுவீங்க. ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்னு எட்டு மணிக்கு வருவீங்க. படமே முடிஞ்சு போயிருக்கும். மனைவி வரும்போது போகும்போது காமாட்சியாக இருந்தவங்க வரும்போது காலியாக இருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? ஆக அன்பு நண்பர்களே, தேவையில்லாத வாக்குறுதிகளை தருவதை மற்றும் குறைத்து கொள்வது இன்றைய தினம் மேன்மை. உத்திரம். கன்னி மற்றும் சிம்மத்தை சார்ந்த உத்திரம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோகத்தில் ஆகச்சிறந்த வருமானங்களை வழங்கும். ஆகச்சிறந்த வருமானம். உத்திர நட்சத்திரமானாலும் சரி, நீங்கள் அஸ்த நட்சத்திரமானாலும் சரி, ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக இன்றைய தினம் நல்ல நகர்வு உண்டு. தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல ஏற்றமான செய்திகள் வந்து கிடைக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்து இருந்தவங்களுக்கு அந்த இடமாற்றம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் கிடைக்கும், உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும் கிடைக்கும். அதேபோல் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். பொருளாதாரத்திற்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் சிறப்பு. அந்த அளவுக்கு மேன்மையான நாள் இந்த நாள். சித்திரை. கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கைமேல் எதிலும் காசு பார்க்கக்கூடிய நாள். ஒரு அற்புதமான முறையில் செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய நாள். மனதுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செய்வீங்க. என்ன ஒன்று, இன்றைக்கி அதுக்கெல்லாம் பேக் எண்டில் ஒரு கடனை வளர்த்துக்கிட்டே வருவீங்க. பிடிச்ச ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க, கடன் வாங்கி பண்ணுவீங்க. தொழிலில் பெரும் முதலீடுகளை பண்ணுவீங்க, கடன் வாங்கி பண்ணுவீங்க. அந்த கடன் வாங்கி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் கொஞ்சம் தூரம் வாங்கி போட்டிங்கன்னா சிறப்பு. அந்த கடனை மட்டும் அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கிடணும். ஏன்னா இன்றைக்கி மனசுக்கு பிடிச்சதை செய்கிறோம், இதுக்கப்புறம் லைஃப்பில் எப்போ இதை செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்டுக்கு போயிருவீங்க. அதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே. இன்றைய இல்லைன்னா நாளைக்கு பார்த்துக்கிடலாம். ஆனால் இன்றைக்கி கடன் பட்டிங்கன்னா கொஞ்சம் நீடிச்சு அது இருக்கும், பார்த்துருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. சரிங்களா? சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் காதல் வெற்றி பெறுகின்ற நாள். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி உண்டு. உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. குடும்பம் சார்ந்து சில நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். சரிங்களா? விசாகம். துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு குழந்தைகள் வழியில் நல்ல மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மட்டும் சின்ன சின்னதாக தொந்தரவாவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திடீர் அதிர்ஷ்டம்னு உழைப்பை நம்பாமல் அதிர்ஷ்டத்தின் பின் ஓடிக்கொண்டிருப்பீர்கள். அதனால் கால விரயமும் பண விரயமும் ஏற்படும். அதனால் உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானத்தை மட்டும் எதிர்பார்த்து இன்றைய தினம் நகர்வது மேன்மை.
அனுஷம். அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கல்வியில் ஏற்றம் காணக்கூடிய நாள். பெண்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு ஆபரண சேர்க்கை செய்யக்கூடிய நாளாகவும், வீட்டுக்கு அலங்காரப்படுத்துவதற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான நாளாகவும், ஆண்களுக்கு தொழில் சார்ந்த முதலீடுகளை செய்வதற்கான இனிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. கேட்டை கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் தாம் தூம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். வாழ்க்கை துணையை கூட இன்றைக்கி ஷாப்பிங்க்கு எங்கேயும் கூட்டு போயிடாதீங்க, அப்புறம் பர்ஸு காலியாகிறதுக்கு நான் உத்தரவாதம். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆடம்பர செலவுகளால் சில பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். குழந்தைகள் வந்து படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக மாறிடுவாங்க, பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? தனுசு தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல வேலை, பிடிச்ச மாதிரியான திருப்திகரமான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். ஏதேனும் ஒரு பொருளையோ சொத்தையோ விற்க எவ்வளோ நல்லா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை எட்டும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள்லாம் மடமடவென குறைகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். உதவிகள் நன்றாகவே கிடைக்கும். குறிப்பாக பெண்கள் வழியிலிருந்து உதவி கிடைக்கும். சரிங்களா? பூராடம் பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எதிர்பாலினத்தவரோடு பேசுகின்ற பொழுது, ஏதாவது மெசேஜ்லாம் பண்ணுகின்ற பொழுது இன்றைய தினம் பார்த்து பண்ணணும். ஏன்னா தேவையில்லாத தலைக்குனிவுகளோ பிரச்சனைகளோ எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உண்டு. ஒன்று பணத்தாலோ இல்லை பெண்ணாலோ பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் என்பதனால் கூடுமானம் வரையிலும் இன்றைய தினம் நாவடக்கமும் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோங்கிறத பார்த்து நிதானித்து செய்ய வேண்டியதும் மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வருமானம் சிறப்பாக அமையும். குழந்தைகள் வழியிலிருந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய தினம் இன்றைய தினம். காதல் வெற்றி பெற்று திருமண பேச்சுவார்த்தைகளுக்குள்ளாக சென்று முடிகின்ற நாள். குடும்ப மகிழ்வு மிக சிறப்பாக அமையும். திருவோணம் திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் நீண்ட நாளாக வரவேண்டியிருந்த பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் தொழில் சார்ந்து வந்து சேரக்கூடிய நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணக்கூடிய நாள். குடும்ப வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறு சீரும் சிறப்பும் ஏற்படுகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றமும் ஒரு செல்வ செழிப்பு மிக்க வாழ்க்கை ஏற்படுவதற்கான அடிப்படை ஆதாரங்களும் அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது. அவிட்டம் மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் கைமேல் காசு பார்க்கின்ற நாளாக அமை அமைந்தாலும் கூட ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் அவற்றை சேமிக்கலாம் என்பதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். இன்றைக்கி எல்லாமே சிறப்பாக வரும், வருமானம்லாம் சிறப்பாக வரும். அதில் பாதியை நீங்கள் செலவாகவே பண்ணிடுவீங்க, மீதியை தான் பயன்படுத்துவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் வீண் செலவுகளை எல்லாம் தவிர்த்து கொள்ளுவது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் பார்த்து நிதானித்து இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். ஆடம்பரத்தால் வீண் விரயம் ஏற்படும், பொருளாதார நெருக்கடி ஏற்படும், பார்த்துக்கிடணும். சதயம் சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கைக்கான நாள். உத்தியோக இடமாற்றங்கள் கை கொடுக்கும். இன்றைக்கி உங்களை நீங்களே அலங்கரித்துக் கொள்வதில் மகிழ்ச்சியாக இருப்பதில் நிறைய ஆர்வம் செலுத்துவீர்கள். அது மட்டும் இல்லாமல் சில பொருட்சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான சில நல்ல விலை மதிப்புமிக்க பொருட்சேர்க்கைகளை செய்கின்ற நாள். படிப்பில் கவனம் அதிகரிக்கக்கூடிய நாள் பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு. சரிங்களா? புரட்டாதி கும்பம் மற்றும் மீனம்தனை சார்ந்த புரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் வருமான ஓட்டம் ஒருபுறம் நன்றாக இருந்தாலும் கூட அதற்கு உடல்நல தொந்தரவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுறது மாதிரியான நாள். அந்த ஒரு ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருங்க. மற்றபடி பொருளாதார வரவு மிக சிறப்பாக அமையும். ஆபரண சேர்க்கைகளும் இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைகின்ற நாள். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, செலவுகள் கொஞ்சம் இன்றைக்கி அடி பின்னக்கூடிய நாள். ஆனால் எல்லாம் சுப செலவுகளாக அமையும். கூடுமான வரையிலும் சுப செலவானாலும் அளவுக்கு அதிகமான அகலக்கால் வச்சு கடன் சுமையை ஏற்படுத்தி அந்த செலவுகள் செய்யாமல் இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டீங்க. கொஞ்சம் உல்லாச வாழ்க்கை இன்றைய தினம் கிடைக்கும். சரிங்களா? ரேவதி ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, விரயம் விரயம் விரயம், அலைச்சல், எதை எடுத்தாலும் அலைச்சல். நகையை அடமானம் வைத்து செலவு செய்வது, ஒரு பொருளை அடமானம் வைத்து செலவு செய்வது, இல்லை விற்று செலவு செய்வது, இந்த மாதிரி வீண் செலவுகளுக்கு நீங்கள் இன்றைய தினம் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பிள்ளைகளுக்கு படிப்பில் கவனம் குறைந்து முழுக்க விளையாட்டுத்தனமாக இன்றைய தினம் மாறுவார்கள். அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் இந்த வகையில் அமையப்பெறுகின்றது. ஆக இதிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் நீங்கள் பின்பற்றிக்கிடணும். ஆக மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.